அன்பர் ஒருவர் கேட்டிருக்கிறாரு, எனக்கு இரவு சரியாக தூக்கம் வர மறுக்கிறது. அலுவலகத்தில் உள்ள பல நினைவுகள் தூக்கத்தில் இருக்கும்போது கூட வருகிறது. மன நிம்மதி இல்லாமல் ஏதோ ஒன்றை இழந்து விட்டதை போல் உணர்கிறேன். எனக்கு இதற்கான தீர்வை தயவு செய்து வழங்குங்கள். அதாவது தூக்கம்ங்கிறது நம்ம மனது ஒரு ஓய்வுக்கு போகிற நேரம். நினைவுகள் என்னன்னு சொல்லி சொன்னால் கனவுகளாக வருது. தூக்கத்தில் ஏற்படக்கூடிய நினைவுகளுக்கு பேர் கனவுன்னு சொல்றது. அங்கேயும் நினைவுகள் இருக்குது. கனவு இருந்தாலே அது ஒரு வகையான நினைவு தான். சிலவங்க தூக்கம் வரலையே வரலையேன்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. அந்த நினைவை கூட கண்டினியூ பண்ணிட்டு உண்மையில தூங்கிட்டு கூட இருப்பாங்க. ஆனால் அந்த நினைவும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். தூக்கம் வரலையேங்கிற நினைவும் கண்டினியூ ஆகிட்டே இருக்கும். அவங்களுக்கு நினைப்பு இருப்போம், அவங்க தூக்கம் வரலன்னு நினச்சிக்கிட்டே இருப்பாங்க. உண்மையிலே தூங்கிட்டு தான் அப்படி நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட கேட்டாங்கன்னா நான் தூங்கவே இல்லைன்னு இவங்க சொல்லுவாங்க. பக்கத்தில் உள்ளவங்க கேட்டால் நீ கொரட்டை விட்டுட்டு இருந்தியா அப்பான்னு சொல்லுவாங்க. அதனால முதல்ல உண்மையில அவர் தூங்குறாரா தூங்காம இப்படி நினைச்சிட்டு இருக்கிறாராங்கிறத முதல்ல வெரிஃபை பண்ணிக்கிடும். ரெண்டாவது என்னன்னு சொல்லி சொன்னா, நம்ம தூக்கம் வரலையேன்னு நினைக்க நினைக்க இன்னும் கொஞ்சம் தான் அது ஒரு விழிப்புணர்வு தான் ஏற்படுத்திக்கிட்டே இருக்கு. நம்மளை எதிர்த்து போராடாத தன்மையில தூக்கம் கொஞ்சம் சுலபமாக வந்துடும். நமக்கு நாமளே ஒரு சுயமா ஒரு முரண்பாடு பண்றது தான் எல்லாத்துக்குமே காரணமாக இருக்கும். இந்த சுய முரண்பாடை களையணும். மெடிடேஷன்ஸ், தியானங்கள் கூட நம்முடைய மனதை கொஞ்சம் இந்த அலைவரிசை கொஞ்சம் குறைக்கிறதுக்கு சில தியானங்கள்லாம் சிலதெல்லாம் இருக்குது. அப்படி லைட் மெடிடேஷன், சீரியஸ் மெடிடேஷன் பண்ணோம்னா அது இன்னும் கூட காம்ப்ளிகேஷன்ஸ் கொண்டு வரும். ஒரு லைட் மெடிடேஷன் ஏதாவது பண்ணிக்கிடலாம். அப்படி பண்ணுறது மூலமாக ஒரு தீர்வு கிடைக்கும்.